ஹாய் ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் கணபதி வழிபாடை பத்தி பார்க்க போறோம். சங்கடகர சதுர்த்தி பன்னெண்டாம் தேதி வருது. மேலே எடுத்துக்கிட்டோம்னா வந்து உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி வந்து இந்த மாசம் இருபத்தேழாம் தேதி வரதுனால இனி வரப்போற நாட்கள் வந்து கணபதி வழிபாடை பத்தி டீப்பா பார்க்க போறோம். இனி வர வீடியோஸ் எல்லாம் மோஸ்ட்லி கணபதி வழிபாடா இருக்கும். அம்பாளோட வழிபாடு, சிவனோட வழிபாடு, எல்லாத்தோட வழிபாடு அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் வரும். கிருஷ்ண ஜென்மாஷ்டமி நடுவில் வரதுனால கிருஷ்ணரை பத்தி வழிபாடும் கொஞ்சம் வரும். பட் இந்த வழிபாடை பத்தி நம்ம வந்து இப்போ ஃபோக்கஸ்டா பார்ப்போம். இப்போ கணபதி வழிபாட்டுல வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். அதாவது வந்து கணபதி வழிபாடு ஏன் வாழ்க்கையில வந்து வெற்றியை தரும் அப்படிங்கிறாங்க. இதை இன்னைக்கு ஒரு டாபிக். பொதுவா நீங்க கேட்டீங்கன்னா கணபதி வழிபாடு வந்து வெற்றி தரும், கணபதி வழிபாடு வந்து தடைகளை நீக்கும் அப்படிம்பாங்க. ஆனா எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போறோம். கணபதிக்கு இரண்டு குணாதிசயங்கள் உண்டு. ரெண்டு குணாதிசயங்கள் என்னென்னன்னா உங்களுக்கு ஒன்னு விக்னேஸ்வரன், விக்னஹர்த்தா. இந்த ரெண்டு வார்த்தை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த இரண்டு குணாதிசயங்கள் கணபதிக்குள்ளார உண்டு. விக்னேஸ்வரனா என்ன பண்ணுவார், விக்னஹர்த்தாவா என்ன பண்ணுவார், இது நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கணபதி வழிபாடை பத்தி உங்களுக்கு ஒரு கிளியர் கிளாரிட்டி கிடைக்கும். இன்னொரு வார்த்தை இருக்கு, குணேஷா அப்படிங்கிற வார்த்தை இருக்கு கணபதிக்கு. மூணு வார்த்தைகள் ஞாபகத்துல வச்சுக்கணும். என்ன? விக்னேஸ்வரன், விக்னஹர்த்தா, குணேஷா. இந்த மூணு வார்த்தை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதை வச்சு உங்களுக்கு கணபதி வழிபாடை பத்தி ஒரு அழகான தாத்பரியத்தை சொல்ல போறேன். விக்னேஸ்வரனா வந்து என்ன பண்ணுவார்னா அவரே தடைகளை உருவாக்குவார். இது என்னடா காமெடியா இருக்குது, எதுக்குடா கடவுள் தடையை உருவாக்கணும் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. சி, உங்களுக்கு ஒரு சேலஞ்ச், ஒரு சவால் அப்படிங்கறது ஒண்ணு இருந்தா தான் உங்க வாழ்க்கையில இலக்கு அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும். சவால் இல்லைன்னா இலக்குங்கிறது இருக்காது. இது வந்து எல்லாத்துக்கும் சகல உலகத்துக்கும் உண்மை. கணபதியோட தன்மை என்னன்னா விக்னேஸ்வரனா இருக்கும்போது அவர் சவால்களை உருவாக்குவார் உங்க வாழ்க்கையில. எதுக்குன்னா உங்க வாழ்க்கையில ஒரு மேன்மையை தரதுக்கும் ஒரு வளர்ச்சியை தரதுக்கும். சில சவால்கள் உங்க வாழ்க்கைக்கு தேவை, சில தடைகள் உங்க வாழ்க்கைக்கு தேவை. அந்த தேவையை வந்து புரிஞ்சுதான் இப்ப வந்து இந்த வழிபாடு வந்து நம்ம வந்து பண்றோம். அப்போ கணபதியோட இந்த வழிபாடுல உங்களுக்கு வந்துட்டு விக்னேஸ்வரனா வந்து அவர் உங்களுக்கு வளர்ச்சியை தருவார். உங்களுக்கு சவால்கள் தந்தாலும் இன்னொரு விஷயம் இருக்கு, சவால்கள் தந்தாலும் அந்த சவால்களை ஜெயிச்சு வர்றதுக்கான பக்குவம், அறிவு, ஆஹ் சாமர்த்தியம், shakthi, உங்களுக்கு வந்து உத்வேகம், இது எல்லாத்தையும் தர வல்லவராகவும் இருப்பார் விக்னேஸ்வரனா. சும்மா விக்னேஸ்வரனா இருந்து உங்களுக்கு தடைகளை மட்டும் வச்சுக்கிட்டு சவால்களை மட்டும் வச்சுக்கிட்டு உங்களை போட்டு கும்மு கும்முன்னு கும்ம மாட்டார். அதை வென்று வர்றதுக்கான மார்க்கத்தையும் உங்களுக்கு காமிப்பார், அதுக்கான சக்தியை கொடுப்பார், அதுக்கான பலத்தை கொடுப்பார், அதுக்கான சப்போர்ட்டை கொடுப்பார் உங்களுக்கு லைஃப்ல. இதுவும் அவர் செய்வார். ஸோ விக்னேஸ்வரனா இருக்கும்போது அவர் கொடூரமான மனசு படைச்சவர் கிடையாது. அதனால வந்து நீங்க அந்த கான்செப்டை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடாது. இது ஒரு விஷயம். விக்னஹர்த்தா, விக்னஹர்த்தாவா இருக்கும்போது தேவையில்லாத தடங்கல்களையும் நீக்குவார். சி, தேவையில்லாத தடங்கல்கள் என்னென்ன ஃபார்ம்ல வரலாம்? மக்கள்கள் மூலமா வாங்கலாம். உங்க சுத்தி இருக்கிற மக்களே வந்து உங்களுக்கு தேவையில்லாத தடங்களா மாறலாம். உங்களோட முன்னோர்கள் உங்களுக்கு தேவையில்லாத தடங்கல்களா மாறலாம். உங்களோட சுற்றுச்சூழல் வந்து உங்களுக்கு தேவையில்லாத தடங்களா மாறலாம். உங்களோட வாழ்க்கையில நீங்க வச்சிருக்கிற பழக்க வழக்கங்கள் தேவையில்லாத தடங்கல்களா மாறலாம்.
சோ இது எல்லாத்தையும் விக்னஹர்த்தா வந்து ஒன்னொன்னா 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 சரி பண்ணுவார். சோ விக்னஹர்த்தாவா இருக்கும்போது தடைகளை வென்று வர்றதுக்கான மார்க்கத்தை காமிப்பார். சோ முதல்ல சவால்களை உங்களுக்கு கொடுத்தால், விக்னேஸ்வரா இருக்கும்போது சவால்களை உங்களுக்கு கொடுத்தாலும் அந்த சவால்களை ஜெயிச்சு வர்றதுக்கான மார்க்கத்தை காமிக்கிறது மூலமா வெற்றியின் கடவுளா அவர் அறியப்படுறாரு. இன்னொன்னு, தேவையில்லாத தடங்கல்கள், தேவையில்லாத சவால்கள் எந்தெந்த ரூபத்துல, அதாவது மக்கள் ரூபமாவோ இல்ல வந்துட்டு உங்களை சுத்தி இருக்க சுற்றுச்சூழல் மூலமாவோ, உங்க பழக்கங்களோட ரூபமாவோ, உங்க எண்ணங்களா இருக்கலாம், உங்க உணர்ச்சிகளா இருக்கலாம், இது எல்லாத்தையும் அவர் சரி கட்டுறாரு. அது மூலமா விக்னஹர்த்தாவா இருந்து உங்களுக்கு வெற்றி தரார். குணேஷா, இதுதான் வந்து கணபதி வழிபாட்டுல இருக்கிறதுல மிகப்பெரிய சூட்சம். குணேஷானாய தீமகி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். கணநாயகாய கணதெய்வதாய கணாதியக்ஷாய தீமகின்னு ஒரு பாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ குணங்களுக்கு அதிபதி அவர். He is the lord of characters. உங்களோட கேரக்டர், உங்களோட குணாதிசயத்தை வளர்த்தவும் மாற்றமும் உங்களுக்கு உதவி செய்வார். சோ அவரோட வழிபாடு எடுக்கும்போது உங்க மனசுல இருக்கக்கூடிய கெட்ட குணாதிசயங்கள், அதுவும் இல்லாம வந்து உங்க மனதுக்கு எதெல்லாம் வெற்றிக்கு வந்து உகதா உக ஓ வெற்றிக்கு வந்து தடையா இருக்குதோ அந்த குணாதிசயங்களை உங்க வாழ்க்கையிலிருந்து எடுப்பார். சி, உங்க கேரக்டர் தான் வந்துட்டு உங்களோட அல்டிமேட் ஸ்டாப் பாயிண்ட். ஓகேவா? உங்க வெற்றிக்கும் தோல்விக்கும் உங்க குணம், அந்த குணம் தான் வந்து அதிபதி. அப்படிங்கிற போது அவர் வந்து குணங்களுக்கு அதிபதியா இருக்கிறனால உங்களுக்கு எந்தெந்த குணாதிசயங்கள்லாம் உங்க வாழ்க்கையை உங்களை வெற்றியை நோக்கி கொண்டு போகுமோ அந்த குணங்களை உங்க வாழ்க்கையில வந்து விதைப்பார். சோ இந்த ஆஸ்பெக்ட்ல நீங்க பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து தேவையில்லா தடங்கல்களை வந்து நிவர்த்தி பண்ணுவாரு. தே சில நேரம் தடங்கல்களை கொடுத்து அந்த தடங்களை ஜெயிச்சு வர்றது மூலமா உங்க வாழ்க்கையில மேன்மை கொடுப்பாரு. இன்னொரு லெவல் உங்க கேரக்டரை அவர் செதுக்குவார். உங்க கேரக்டர் செதுக்கிறது மூலமா உங்க கேரக்டர் உங்களுக்குள்ளார என்ன குணாதிசயத்தை கொண்டு வந்தோம்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்கிறது வந்து அவருக்கு தெரியும். அந்த குணாதிசயத்தை உங்களுக்குள்ளார கொண்டு வருவாரு. சே ஃபார் எக்ஸாம்பிள், பெரிய சிருஷ்டி கணபதினு ஒரு கணபதி இருக்கார். முப்பத்தி ரெண்டு கணபதியில ஒரு கணபதி இருக்கார். அவர் என்ன பண்ணுவாருன்னா உங்களுக்குள்ளார பிரபஞ்சத்தை வந்து எப்படி அணுகுனா உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்கிற ஒரு நாலேஜ் கொடுப்பார். அப்போ பிரபஞ்சத்தோட அனுகிரகத்தை நீங்க வாங்க முடியும். சோ பிரபஞ்சத்தோட அனுகிரகத்தை வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்றதுக்குனே ஒரு கணபதி இருக்காரு. இது ஒன் ஆஃப் this quality. அப்போ உங்களுக்குள்ளார அந்த குணாதிசயத்தை கொண்டு வருவார். How to gain favour from the universe, இந்த பிரபஞ்சத்தின் அனுகிரகத்தை பெறுவதற்கு, அனுகூலத்தை பெறுவதற்கு எப்படி அப்படிங்கிற ஒரு சூட்சுமத்தை உங்களுக்கு வந்து கொடுப்பார் லைஃப்ல. அப்போ அந்த ஞானத்தையும் அந்த ஒரு பக்குவத்தையும் உங்களுக்குள்ளார அந்த குணாதிசயத்தை உங்களுக்குள்ளார புகுத்துவார். அப்ப இந்த மாதிரி நிறைய கணபதிகள் இருக்காரு. ஒரு ஒரு கணபதியும் உங்களுக்குள்ளார ஒரு ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வருவார். அப்ப இதுதான் நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய தாத்பரியம் என்னன்னா, கணபதி வழிபாடு உங்க வாழ்க்கையில சகல விதமான நன்மைகளையும் கொண்டு வர வல்லது. அதனாலதான் இதை முதல்ல வழிபடணுங்கிறாங்க. ஏன்னா இதுதான் வந்து பேஸ். சி, உங்க கேரக்டர் தான் வந்து உங்களோட ஃபண்டமெண்டல். கரெக்டா? ஒருத்தங்களை வந்து நீங்க வந்து விரும்புறது விரும்பாம போறது ஒருத்தவங்களோட கேரக்டர் வச்சு தானே. கரெக்டா? உங்க லைஃப்ல நீங்க நிறைய பேர்த்த பார்த்திருப்பீங்க. ஓகேவா? உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சு போறதுக்கு மெயின் காரணம் என்ன? உங்க கேரக்டர். பிடிக்காம போறதுக்கு மெயின் காரணம் என்ன? கேரக்டர்.
அப்புறம் நீங்க இன்னொன்னு சொல்லலாம், நான் பணத்துக்காக ஒருத்தங்களை விரும்புறேன் அப்படின்னாலோ, பணம் ஒருத்தங்களுக்கு நிக்கணும்னா அதுக்கு ஒரு கேரக்டர் வேணும்ல. கேரக்டர் தான் எண்ட் ஆஃப் the டே எல்லாத்தையுமே தீர்மானிக்குது. குணாதிசயம், குணம். சோ குணேஸ்வரனா இருக்கிறனால வந்துட்டு அவர் வந்து எல்லா குணங்களுக்கும் அதிபதியா இருக்கிறனால உங்களுக்குள்ளார எந்த குணத்தை கொண்டு வந்து உங்க வாழ்க்கையில வெற்றியை கொண்டு வர முடியுங்கிறது அவருக்கு தெரியும். சோ கணபதியோட வழிபாடு சகலத்தையும் தரவல்லது. அப்படிங்கிற போது இந்த சங்கடகர சத் வர சங்கடஹர சதுர்த்திக்கும் சரி, இந்த வர கணப கணேச சதுர்த்திக்கும் சரி, விநாயகர் சதுர்த்திக்கும் சரி, இவரோட வழிபாடு இனி வர காலகட்டங்கள் எடுத்து சகல விதமான பிராப்தத்தையும் பெறுவீங்கன்னு ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். பாய்.